மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்படுகின்றன. அதற்காக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டிலும் பலத்த பாதுகாப்புடன் தற்போது அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ள நிலையில் ராமநாதபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் கூடுதல் தகவல்களை தருகிறார் ஷேக் அப்துல்லா. ஷேக் அப்துல்லா, நீங்க எங்க இருக்கீங்க? அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன? முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
உலகமே உற்று நோக்கக்கூடிய மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான இந்தியாவின் 18வது மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று முடிவடைந்த நிலையில இன்று மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற உள்ளது. நாம் தற்பொழுது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் தான் இருக்கோம். இந்த தொகுதியை பொறுத்தவரை ஒரு முக்கிய தொகுதியாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையும் 25 வேட்பாளர்கள் களத்தில் இருக்காங்க. குறிப்பாக வந்து இந்தியா கூட்டணி சார்பில் வந்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த நவாஸ் கனி, அதே போல் அதிமுக சார்பில் ஜெயபெருமாள், அதே போல தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வந்து பாஜக சார்பில் வந்து சுயேட்சை வேட்பாளராக களம் காண்கிறார். அதே போல வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சந்திரபிரபா இருக்காங்க. இந்த 4 வேட்பாளர்கள் பிரதான வேட்பாளராக இருக்கக்கூடிய நிலையில வாக்கு எண்ணிக்கை சரியாக 8 மணிக்கு வந்து தொடங்க உள்ளது. தற்போது வந்து இந்த ராமநாதபுரம் வந்து வாக்கு எண்ணிக்கை மையம் வந்து அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில தான் நடைபெற உள்ளது. தற்பொழுதிலிருந்தே இதற்கு கொஞ்சம் சற்று முன்னர் வந்து தேர்தல் பணியாளர்கள் அனுமதிக்கப்பட்ட வந்த நிலையில தற்பொழுது முகவர்களும் அனுமதிக்கப்பட்டு வராங்க. குறிப்பா வந்து இந்த வாக்கு எண்ணிக்கை மையத்தை சுற்றி 3 அடுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் 600க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. அதே போல வந்து முகவர்களாக இருந்தாலும் சரி, தேர்தல் பணி செய்யக்கூடிய பணியாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து கடுமையான சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்படுறாங்க. குறிப்பா வந்து ஸ்மார்ட் வாட்ச், அதே போல வந்து மொபைல் போன் வந்து உள்ளே கொண்டு செல்ல அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. கடுமையான சோதனைக்கு பிறகே வந்து இங்க வந்து அனுமதிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. குறிப்பா ராமநாதபுரம், திருவாடனை, அதே போல வந்து பரமக்குடி, முதுகுளத்தூர், அறந்தாங்கி, திருச்சுழி உள்ளிட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதான். சரியாக இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 8 மணிக்கு வந்து தபால் வாக்குகள் என்ன போறாங்க. தபால் வாக்குகளுக்கு மட்டும் என்ன பிரத்யேகமாக 8 மேஜைகள் அமைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை 20 முதல் குறைந்தபட்சம் 20 முதல் அதிகபட்சம் 28 சுற்றுகளாக வந்து இந்த வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற உள்ளது. குறிப்பா வந்து 14 மேஜைகள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் அமைக்கப்பட்டுள்ளது. சரியாக 8 மணிக்கு வந்து இந்த தபால் வாக்குகள் எண்ணப்படும். அதற்கு பிறகு அரை மணி நேரத்திற்கு பிறகு ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லப்படக்கூடிய வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறை வந்து தேர்தல் பார்வையாளர், அதே போல வந்து தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் முன்னிலையில வந்து திறக்கப்பட்டு அங்கிருந்து வாக்கு எண்ணும் இயந்திரங்கள் எடுத்து வரப்பட்டு பின்னர் வந்து அங்கிருக்காக அமைக்கப்பட்டுள்ள மேஜைகளில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணிக்கை தொடங்க உள்ளது. தற்பொழுது நம்ம அந்த நேரடி காட்சிகள் கூட ஒளிப்பதிவாளர் பாண்டியன் காட்டுறாரு. அதுல வந்து தேர்தல் அலுவலர் பணியாளர்கள், அதே போல வந்து வாக்கு எண்ணிக்கையில் ஈடுபடிய பார்வையாளர்கள், முகவர்கள் உள்ளிட்டவர்கள் வந்து அனுமதிக்கப்பட்டு வராங்க. இந்த வாக்கு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் வாக்கு எண்ணிக்கையை பொறுத்தவரை முழு வீச்சில் வந்து அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் துரிதமாக ஏற்படுத்தியிருக்காங்க. சற்று முன்னர் தான் வந்து ராமநாதபுரத்துடைய தேர்தல் நடத்தும் வந்து அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான விஷ்ணு சந்திரன் வந்து தற்போது உள்ள போய் அவரும் வந்து வாக்கு எண்ணிக்கை மையத்தினுடைய முன்னேற்பாடு பணிகளையும் பார்வையிட்டு இருக்காங்க. தற்போது நம்ம வந்து இப்போ அதாவது பணியாளர்களையும் அதே போல வந்து முகவர்களையும் அனுப்பக்கூடிய நேரடி காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியாக 8 மணிக்கு நாடாளுமன்ற தொகுதியில் வாக்கு எண்ணிக்கை தொடங்க உள்ளது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதிலிருந்து முன்னணி நிலவரங்கள் நமக்கு அடுத்தடுத்து தெரிய வரும்.
ஷேக் அப்துல்லா, தற்போது தேர்தல் பணியாளர்களும் முகவர்களும் வருவதை நம்மால பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது?
குறிப்பாக வந்து தேர்தல் இந்த வாக்கு எண்ணிக்கை மையத்தை பொறுத்தவரை சுமார் 2000 பேர் வந்து இந்த பணியில வந்து ஈடுபட போறாங்க. அதே போல அந்த முகவர்களுக்கு வந்து பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து ஏற்கனவே தேர்தல் ஆணையம் நிபந்தனை விதித்தது போல அந்த நிபந்தனைகள் முழுமையாக இங்கே வந்து கடைபிடிக்கப்படுகிறது. ஒலிபெருக்கி மூலம் தொடர்ச்சியாக வந்து காவல்துறையினர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸ்மார்ட் வாட்ச், செல்போன் உள்ளிட்ட எந்த ஒரு வந்து தொலைத்தொடர்பு அவற்றும் வந்து உள்ளே கொண்டு செல்ல, வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு கொண்டு செல்ல அனுமதி கிடையாது. அதே போல வந்து வாக்கு எண்ணிக்கையில் ஈடுபடக்கூடிய முகவர்களுக்கு அந்தந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எப்படி எப்படிலாம் செயல்படணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்காங்க. அதே போல தற்பொழுது கடுமையான சோதனைக்கு பிறகே வந்து வாக்கு எண்ணிக்கையில் வந்து இருக்கக்கூடிய முகவர்கள் வந்து அனுமதிக்கப்பட்டு வராங்க. குறிப்பா வந்து இந்த வாக்கு எண்ணிக்கையை பொறுத்தவரை நாடே எதிர்பார்த்து காத்திருக்கு. ஏன்னா வந்து இந்த அரியணை யாருக்கு கிடைக்க போகிறது என்று மக்களும் மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்காங்க. அதே போலதான் உற்சாகத்துடன் இந்த வாக்கு எண்ணிக்கையில் ஈடுபடக்கூடிய முகவர்களும் 5 மணியிலிருந்தே வந்து காத்திருந்து தற்பொழுது அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில காவல்துறையினர் அவர்களை கடுமையான சோதனைக்கு பிறகே வந்து அனுமதிச்சு வராங்க. இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியுடைய வாக்கு எண்ணிக்கை வந்து அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரி வளாகத்தில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கல்லூரியை சுற்றி வந்து 600க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து உள்ளேயும் வெளியேயும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. அதே போல மெட்டல் டிடெக்டர், அதே போல வந்து உள்ளே ஏதாவது அனுமதிக்க கூடாத பொருட்கள் ஏதாவது கொண்டு செல்றாங்களா அப்படின்றதை வந்து கடுமையான சோதனைக்கு பிறகே வந்து முகவர்கள், அதே போல தேர்தல் பணியில் ஈடுபட உள்ள வாக்கு எண்ணிக்கையில் ஈடுபடக்குள்ள அலுவலர்கள், பணியாளர்கள் என அனைவரையும் சோதனைக்கு பிறகு அனுமதிச்சிட்டு இருக்காங்க. சரியாக 8 மணிக்கு இந்த வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய பிறகு நமக்கு இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில யார் முன்னிலையில இருக்கா, ஏன்னா 25 வேட்பாளர் களத்தில் இருக்காங்க, பிரதானமா 4 பேர் இருக்காங்க, யார் யார் முன்னிலையில இருக்காங்கிறது நமக்கு தெரிய வரும்.
ஷேக் அப்துல்லா, சரியாக 8 மணிக்கு வாக்குகள் எண்ணப்பட இருக்கின்றன. மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில நீங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியில தொண்டர்கள் இருக்கிறாங்களா? அவர்களுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது? அது பற்றிய தகவல் ஷேக் அப்துல்லா.
குறிப்பாக வந்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து 6 சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கியதுதான். சரியாக 8 மணிக்கு வந்து இந்த வாக்கு எண்ணிக்கையானது சரியாக தொடங்குங்கிறது சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து 600க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இந்த உள்ளே செல்லக்கூடிய முகவர்கள், அதே போல வந்து தேர்தல் பணியாளர்கள் அனைவரையும் வந்து மிகுந்த ஒரு சோதனைக்கு பிறகே வந்து உள்ளே அனுமதிச்சிட்டு இருக்காங்க. 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தனித்தனியாக வந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. ஒவ்வொரு வாக்கு எண்ணிக்கை மையத்தில் வந்து 14 மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சுற்றுகளும் வந்து 20 சுற்றுகள் முதல் வந்து 28 சுற்றுகள், அதிகபட்சம் 28 சுற்றுகளாக நடைபெற உள்ளது. ஒவ்வொரு சுற்று முடிவிலே வந்து முழுமையாக வந்து ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலேயே முழுமையான எண்ணிக்கை வந்த பிறகே வந்து ஒலிபெருக்கி மூலம் வந்து யார் முன்னிலையில் இருக்கான்னு அறிவிக்க உள்ளாங்க. குறிப்பாக இது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. ஏன்னால் வந்து தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுறாரு.
டூ வீலர் நிப்பாட்டி இருக்காங்க பாருங்க ஆப்போசிட்ல.
அவருக்கு போட்டி தரும் வகையில் வந்து 3 வேட்பாளர் இருக்காங்க.
100 மீட்டர் 10 மீட்டருக்குள்ள டூ வீலர் 4 வீலர் நிப்பாட்டக்கூடாது.
அது மட்டும் இல்லாமல் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரிலே வந்து 4 வேட்பாளர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பன்னீர்செல்வம் என்ற பெயரில் ஒரு வேட்பாளர் இருக்காங்க. அடுத்தடுத்து வந்து இந்த 8 மணிக்கு பிறகு யார் யார் முன்னிலையில் இருக்காங்க, யார் வந்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் புதிய எம்பி ஆக போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.
தனி போலீஸ் ஸ்டாப்புக்கு தள்ளி டூ வீலர் நிப்பாட்டி இருக்காங்க. அங்க இருக்க டிராபிக் போலீஸ் என்ன பண்றீங்க?
அதே போல வந்து இந்தியா கூட்டணி சார்பில் வந்து நவாஸ் கனி வந்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் போட்டியிடுறாரு.
இப்ப அந்த போலீஸ் டூ வீலர் எடுங்க.
அதே போல வந்து அதிமுக சார்பில் ஜெயபெருமாள், அதே போல நாம் தமிழர் கட்சி சார்பில் சந்திரபிரபா என 4 பிரதான வேட்பாளர் இருக்காங்க.
இங்க வெளியே போலீஸ் வண்டி இருக்குன்னா எடுத்து கேஸ போட்டு விட்டுருவாங்க.
அதே போல ஓ பன்னீர்செல்வத்துக்கு போட்டி தரும் வகையாக வந்து ஓ பன்னீர்செல்வம்ங்கிற பேரில் வந்து 4 வேட்பாளர்கள் வந்து களமிறக்கப்பட்டிருக்காங்க.
பார்க்கிங் வந்து போங்க, எல்லாம் போலீஸ் வண்டி பார்க்கிங் போங்க.
8 மணிக்கு சரியாக வாக்குப்பதிவு தொடங்கும். முதல்ல வந்து தபால் வாக்கு எண்ணுவாங்க. அதற்கு பிறகு வந்து அரை மணி நேரத்திற்கு பிறகு இவிஎம் மிஷின் சொல்ற மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளும் தொடர்ச்சியாக எண்ணப்பட உள்ளது. தற்பொழுது முகவர்களும் அதே போல தேர்தல் பணியாளர்களும் வாக்கு எண்ணும் மையத்திற்கு தொடர்ச்சியாக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
எலெக்ஷன் டியூட்டிக்கு வந்திருக்க அபிஷியல்ஸ், போலீஸ் அந்த அதர் ஆபீசர்ஸ் டூ வீலரை வந்து எடுத்து பக்கத்துல இருக்க செக்கிங் கவுண்டர்ல வச்சிடலாம்.
நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் அவங்க அனுமதிக்கிறாங்க. கடுமையான சோதனைக்கு பிறகு காவல்துறையினர் ஒவ்வொருத்தராக வந்து சோதனை பிறகே அனுமதிச்சுட்டு வராங்க.
பார்க்கிங் தனியா இருக்கு. ரோடு பக்கத்துல எந்த டூ வீலர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஷேக் அப்துல்லா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.